ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான the rising of the shield hero season three episode five தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த எபிசோடில் ஹிடன் டீடைல்ஸாக ஒரு ரெண்டு கேரக்டர் காமிச்சிருப்பாங்க. பட் நான் அதை உங்களுக்கு டேரெக்டாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், இல்லைன்னா கதை கொஞ்சம் குழப்பமாக போகும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the rising of the shield hero season three episode five. Master இப்போ அந்த மொரியாசம் நம்மளை ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா சொல்றா. சே கேரேஜை விட்டு வந்துட்டோம் ஃபீலோ வருத்தப்படவோ அது அங்கேயே இருக்கட்டும், நம்ம அப்புறமா போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஃபீலோ நீ எங்க போனாலும் நான் உன்னை தேடி வருவேன் அப்படின்னு மோரியாசு தேடிட்டு இருக்கான். இவங்க போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்த வழியில வந்து நிக்கிறான். சோ நீ தான் ஷீல்டு ஹீரோவா அப்படின்னு நம்ம கேட்கவா, ஆமா நம்ம ஹீரோ சொல்றான். எல்லாரும் ஃபைட்டுக்கு ரெடி ஆகுறாங்க. டக்குன்னு இன்னொருத்த வந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ரஃப்டாலியா கூட ஒருத்த ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். ரஃப்டாலியாக்கும் ஃபீலோக்கும் நம்ம ஹீரோ வந்து எனர்ஜி பூஸ்ட் கொடுக்குறான். கார்டினல் ஹீரோஸ் எல்லாருக்குமே அவங்க ஹைரம் மேல ரொம்ப அக்கறை இருக்க போலியா அப்படின்னு சொல்லிட்டு மீட்டியார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எருக்கல்லையே அவன் சமன் பண்றான். எங்கப்பா இவங்க கிட்ட இவ்வளவு பெரிய பவர் இருக்கா நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். அவங்க கதை முடிய போகுது. ஃபைவ் ஃபோர் அப்படின்னு அவன் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்றான். நம்ம ஹீரோ ஏர் ஸ்ட்ரைக் ஷீல்டு வச்சு தடுக்க ட்ரை பண்றான். ரஃப்டாலியாவோ ஃபீலோவோ இதை கேஸ் பண்ணவன அட்டாக் பண்ண போனா அந்த இன்னொருத்தன் வந்து ரஃப்டாலியா மேல அட்டாக் யூஸ் பண்ணதுல நம்ம ஹீரோ கொடுத்த பூஸ்ட் பவர் வந்து வேலை செய்யாம போகுது. உன் ஸ்ட்ரென்த் எல்லாம் நேரம் போயிருக்குமே அப்படின்னு நம்ம சிரிக்கிறான். ஃபீலோ அட்டாக் பண்ண வந்தா அவளையும் அசால்ட்டா தடுத்துருக்காங்க. கவுண்ட் டவுன் ஜீரோக்கு போனோடனே இப்போ அந்த மீட்டியர் செம்ம ஃபாஸ்டா இவங்களை நோக்கி வருது. Prism shield, air strike shield, meteor shield அப்படின்னு சொல்லி எல்லா ஷீல்டையும் நம்ம ஹீரோ போடுறான். என்னதான் அந்த மீட்டியர் டஃபா இருந்தாலுமே நம்ம ஹீரோ அதை தடுத்து ஒரு வழியா பிரேக் பண்ணிட்டான். அந்த அட்டாக்ல இருந்து உயிர் பொழைச்சிட்டீங்களா, சரி பரவாயில்ல நானே என் கையால கொல்றேன் அப்படின்னு அவங்க வராங்க. அப்ப டக்குன்னு அந்த மாடர் கிளவுன் அந்த இடத்துக்கு வந்து அதை தடுக்கிறா. நான் இதை பாத்துக்கிறேன்னு வா சொல்றா. டெஸ்ட்ராய் ஆன வால்ல இருந்து வந்த வாசல் வெப்பன் வீல்றா அப்படின்னு சொல்லி அவனுங்க பாக்குறாங்க. நீ செத்துட்டேன்ல நினைச்சோம், நீ எதுக்கு இவனுக்கு ஹெல்ப் பண்ற, இந்த வீக்கான ஹீரோஸ் எல்லாம் கண்டிப்பா இந்த வால்ல ப்ரொடெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவனுங்க கலாய்க்கவும் ரஃப்டாலியா போய் அட்டாக் பண்றா. இவ எப்படி திடீர்னு ஸ்ட்ராங் ஆனா அப்படின்னு நம்ம பாக்குறான். இதுதான் என்னோட உண்மையான ஸ்ட்ரென்த், என் கார்ஸ் போயிடுச்சு அப்படின்னு ரஃப்டாலியா சொல்றா. நம்ம ஹீரோ ரஃப்டாலியா ஃபீலோ மேல கார்ஸ் இருந்திருக்கும் அண்ட் இவங்களால லெவலப்போ ஆக முடியாம இருந்திருக்கும். பட் ரஃப்டாலியா மேல இருந்த கார்ஸ் போயிருது. பழையபடி ரஃப்டாலியா ஸ்ட்ராங்கா மாதிரி எதிரிய போய் ரெண்டு துண்டா வெட்டியிருந்தா. இந்த மாடர்ன் கிளவுனும் மிஞ்சி இருக்கிற ஒருத்தனை கொன்றுதா. அவங்க இன்னும் சாகல, கண்டிப்பா திரும்ப வருவாங்க அப்படின்னு கில்லர் கிளவுனான சைன் சொல்றா. அவங்க என்ன அட்டாக் பண்ற நேரத்துல கரெக்டா நீ எப்படி இந்த இடத்துக்கு வந்தா, அவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணலையே அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் அவன் மணிக்கிட்டு ஹெல்ப் பண்ணிருக்காளேன்னு ரஃப்டாலியாவோ ஃபீலோவோ சொல்றாங்க. அவளுக்கு வர பசிக்குது, சரின்னு அவங்க கூட்டிட்டு போய் சாப்பாடு கொடுக்குறாங்க. என்னதான் இருந்தாலும் இன்னும் எனக்கு இவ மேல நம்பிக்கை வரல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். அவளை பசியில சாப்பின்னு விட முடியாதுன்னு ரஃப்டாலியா சொல்லவும் எனக்கு தான் பசிக்குதுன்னு ஃபீலோ சொல்றா. சரி எதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ண நம்ம ஹீரோ கேட்கவும் என்னோட வேர்ல்டை டெஸ்ட்ராய் பண்றதுக்கு ஹீரோஸ் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணவனுங்க தான் அவனுங்க அப்படின்னு சைன் சொல்லவும் ஓ ஆமா அவனுங்க கூட ஒன்னு ஏதோ வாசல் வெப்பன் ஹீரோன்னு மென்ஷன் பண்ணாங்களே அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். அவங்க சொன்ன எல்லாமே உண்மைதான், என் வேர்ல்ட்ல இருந்த ஹீரோஸ் எல்லாம் இறந்து அந்த வேர்ல்டு டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு, நான் மட்டும் தான் மிச்சம் அப்படின்னு வா சொல்றா. சரி இப்போ சொல்லு, எங்களுக்கு பிரச்சனைன்னு உனக்கு எப்படி தெரியும், கரெக்டான டைமிங்க்கு நீ எப்படி அங்க வந்த அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். சைன் நம்ம ஹீரோ கிட்ட ரொம்ப க்ளோஸா போறா. பார்த்தா நம்ம ஹீரோ முடியில இருந்து ஒரு பின் எடுக்கிறா. அந்த ட்ராக்கர் நான் அவன் மேல வச்சிருந்தேன்னு சொல்லவும் எப்போ நம்ம ஹீரோ கேட்கறான் காலசியம்ல இருந்தே வா சொல்லுவோம் அப்படின்னா நம்ம காலசியம்ல ஃபைட் பண்ணதுக்கு அப்புறத்துல இருந்தே நீ என்ன கண்காணிச்சிட்டு இருக்கியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். நீ ஆசைப்பட்டா நான் உனக்கு ஹெல்ப் பண்ண தயாரா இருக்கேன் அப்படின்னு வா சொல்றா. ஒரு தடவை கில்லர் கிளவுனா இருந்து இவங்களே அட்டாக் பண்ணா இன்னொரு தடவை ப்ரொடெக்ட் பண்ணிருக்கா. இவளை நம்பவா வேண்டாமா நம்ம ஹீரோக்கு யோசனையா இருக்கு.
அட்லீஸ்ட் அவன் நம்மளை காப்பாத்திருக்கா, இங்க தங்க விடுறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா கேட்கறா. இவளை எங்க நான் தங்க விட்டதுனால மத்தவங்களுக்கு ஒரு வேளை ஆபத்து வந்துருச்சுன்னா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பட் அவளை பார்த்தா அப்படி ஒன்றும் மோசமா தெரியல அப்படின்னு ரஃப்டாலியா சொல்றா. சைனால த்ரெட்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும், அதை வச்சு ஒரு டாலை மேக் பண்ணி அதை அப்படி காத்துலயே வந்து அசைய விட்டு சின்ன பசங்க எல்லாரையுமே அவ இம்ப்ரெஸ் பண்றா. அந்த டாலை வச்சு அவளால பேசவும் முடியுது. பசங்க எல்லாருக்குமே அவளை ஆல்ரெடி பிடிச்சிருச்சுல அப்படின்னு ரஃப்டாலியா பாக்குறா. ரேஷியாவும் மத்த சின்ன பசங்க எல்லாருமே அந்த இடத்துக்கு வராங்க. நாங்க ட்ரைனிங்கை முடிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதுலயும் எக்லர் தான் வந்து எல்லாராலையும் இந்த ஃபைட்டிங்கை கத்துக்கிட முடியல, நான் அதோட பேசிக்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டேன்னு சொல்லுவோம். அப்படின்னா அந்த லேண்டை பாத்துக்கிட வேண்டிய உன்னோட பொறுப்பை மல்டி கிட்ட கொடுத்துருக்கா அப்படிதானே நம்ம ஹீரோ கேட்கறான். சைன் ஒருத்தி புதுசா வந்திருக்கா நம்ம ஹீரோ சொல்லிட்டு சரி சரி சோகமா இருக்காத, எங்கும் இம்பார்ட்டன்ட் தான், பட் லேண்டையும் கொஞ்சம் பாத்துக்கோ நம்ம ஹீரோ சொல்றான். நாங்களே மான்ஸ்டர் எல்லாம் வேட்டையாடி சமைச்சு சாப்பிட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி காயல் சொல்றான். அவங்களோட ஸ்டேட்டஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தா உண்மையிலேயே அவங்க எல்லாருமே ஸ்ட்ராங்கா மாறி இருக்காங்க. அப்ப இவங்களை லெவலப் பண்ண வைக்கலாமா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நம்ம கிளாஸ் அப்கிரேட் பண்ண போறோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். அந்த ஸ்பியர் காய் வந்துட்டா அப்படின்னு சொல்லி ஃபீல பயப்படுறான். மொடையாசுவை பத்தி கவலைப்படாத பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பட் மொடையாசு நம்ம ஹீரோவோட வில்லேஜ் நோக்கி தான் வந்துட்டு இருக்கான். ஒரு வேளை நம்ம அவனை பார்த்தா நீ அவனுக்கு எப்பவும் போல ஒரு பெரிய கிக்கா கூட அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். எல்லா சின்ன பசங்களையும் நம்ம ஹீரோ சர்ச்சுக்கு கூட்டிட்டு போய் கிளாஸ் அப்கிரேட் பண்ண போறான். நீங்க என்னவா இருக்க போறீங்க அப்படிங்கறத நீங்க சூஸ் பண்ணலாம். சில சமயம் உங்களால சூஸ் பண்ண முடியாம கூட போகலாம். யோசிக்கா உனக்கு குக்கிங் பண்றதுல தானே இன்ட்ரெஸ்ட் இருக்கு, சோ நீ ஃபைட் பண்ற மாதிரி ஸ்கில் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்ல. யாருக்கு ஃபைட் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு கேட்கமோ கயல் கையை தூக்குறான். ஃபைட்டிங்லேயே இன்ட்ரெஸ்ட் இருக்கிற குரூப் அவங்களோட கிளாஸை சேஞ்ச் பண்ண வேண்டியது இல்ல. பட் சில பேர் குக்கிங் வேற ஸ்கில்ல சூஸ் பண்ணணும்னு நினைக்காங்க. சரி சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தனியா நில்லுங்கன்னு சொல்லி எல்லாரையும் நம்ம ஹீரோ கிளாஸ் அப்கிரேட் பண்றான். ரெண்டு மாஸ்க் போட்டுக்கிட்டு வித்தியாசமா நடந்துகிட்டு இருக்கான். கீழ இப்ப வெப்பன் ஷாப்க்கு வந்து ஹை நிறைய ஸ்வாட் சூப்பரா இருக்கேன்னு பாத்துட்டு இருக்கான். நீ கொடுத்த அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் வச்சு என்னால ஆர்மரை மேக் பண்ண முடியல, அது ரொம்பவே டஃபா இருக்கு, ஒன்னு மேக் பண்ணா பட் இது ரொம்பவே லைட்டா இருக்கு, ஒரு அட்டாக்ல உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அந்த வெப்பன் கடைக்காரர் சொல்றாரு. கீழ்க்கு ஏத்த மாதிரி ஒரு ஸ்வாடு கொடுங்க, அது போக அவனை போய் கூட்டிட்டு வா நம்ம ஹீரோ சொல்றான். பிளாக் ஸ்மித் ஆகணும்னு ஒருத்தன் ஆசைப்பட்டான், அதை அவங்ககிட்ட கூட்டிட்டு வந்தா நம்ம ஹீரோ சொல்றான். டோவெமியா நீயா அப்படின்னு சொல்லி அவர் பாக்குறாரு. முன்னாடி அவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் தெரியுமா நம்ம ஹீரோ பாக்குறான். எங்களுக்கான புது வெப்பன் வந்த அப்புறம் நம்ம ஹண்டிங்க்கு போலாம் அப்படின்னு சொல்லி கீழ் ரொம்பவே எக்ஸைட்டடா இருக்கான். ஷீல்டு ஹீரோ கூட ஹண்டிங்க்கு போப் போறோம் அப்படின்னு சொல்லி பசங்க எல்லாம் ரொம்ப ஜாலியா இருக்காங்க. அந்த ஃபோல் வந்து அந்த பாட்டி கூட ஃபைட் பண்ண ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான். பட் எத்தனை மட்டும் ட்ரை பண்ணாலும் அவன் தோத்து போய்கிட்டே தான் இருக்கான். இப்ப நல்லாவே எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டால அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பாக்குறான். அவ இப்ப நல்லாவே குணமாயிட்டான் ரஃப்டாலியா பாக்குறா. இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அட்லா வந்துட்டு ரேஷியா கூட ஃபைட் பண்றா. அட்லாவால பார்க்க முடியாது, பட் சென்ஸ் பண்ணியே வேற லெவல்ல அவ சூப்பரா ஃபைட் பண்றா. அட்லா நீ சூப்பரா ஃபைட் பண்ற, நான் உன்னையவா ஹண்டிங்க்கு கூட்டிட்டு போறேன் நம்ம ஹீரோ சொல்லவும் அட்லா வேண்டாம் அதுக்கு பதில் நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஃபோல் சொல்றான். என்னை பத்தி நீ தேவையில்லாம ஒரி பண்ணிட்டு இருக்காத, நான் ஸ்ட்ராங் தான் அப்படின்னு சொல்லி ஒரு விரல வச்சு லைட்டா அவனை டச் பண்ணுவோமே வழியில அவன் துடிச்சு கீழே விழுறான். எதுக்குடா வித்தியாசமா கத்துறேன்னு வா சிரிக்கவா, சிரிக்காதவன் உடம்பு ஸ்ட்ரெயின் ஆகும்னு ஃபோல் சொன்னா என் இஷ்டப்படி தான் நான் சிரிப்பேன் அப்படின்னு வா சொல்றா. அவங்க ரெண்டு பேரையுமே ஹண்டிங்க்கு கூட்டிட்டு போறேன் நம்ம ஹீரோ சொல்றான். அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போய் என்னத்தை ஹண்ட் பண்றது அப்படின்னு நம்ம ஹீரோக்கு தெரியல. சோ எதை ஹண்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். அப்ப எக்லர் நம்ம ஹீரோ கிட்ட போயிட்டு ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் அட்டாக் பண்ணும்போது பக்கத்து வில்லேஜ்ல இருந்த ஒரு ஜெயிலையும் அதை டெஸ்ட்ராய் பண்ணிடுச்சு. அங்க இருந்த கைதிங்கள்ல சில பேர் இறந்து போயிருந்தாலும் சில பேர் தப்பிச்சு பக்கத்துல இருக்கிற வில்லேஜ்க்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காங்கன்னு சொல்லுவோம். அப்ப நம்ம வில்லேஜ் அட்டாக் பண்ண வந்ததும் அவங்க ஆளுங்க தானா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். அது எனக்கு கன்ஃபார்மா தெரியல, மேபி அது அந்த ஜெயில இருந்தவங்களா கூட இருக்கலாம். இந்த மாதிரி திருடங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சு நோபல்மேன்லாம் அவங்கள நமக்கு எதிராக திருப்பியோட வாய்ப்பு இருக்கு. நான் விசாரிச்சு பார்த்த வரைக்கும் அந்த திருடங்களோட கூட்டம் அந்த ஃபாரஸ்ட் குள்ள தான் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அவங்கள விட்டு வச்சா நமக்கு பிரச்சனை வரலாம்னு எக்லர் சொல்லுவோம். சரி அப்ப அவங்களே ஹண்ட் பண்ணுவோம் நம்ம ஹீரோ சொல்றான். சோ அந்த சின்ன பசங்களுக்கும் ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஹண்டிங்காக எல்லாரையும் கூட்டிட்டு போறாங்க. ஃபீலோ ரீஷியா நீங்க ரெண்டு பேரும் ஒரு குரூப், எக்லர் அல்டா ஃபோலியோங்க ஒரு குரூப், கீல் ரஃப்டாலியா நீங்க ஒரு குரூப், அண்ட் நானும் ராஃபியும் ஒன்னா சேர்ந்து போறோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அந்த கிங்க காமிக்கிறாங்க. அந்த டைகர் சிப்லிங்ஸ் அந்த பொண்ணு பேரு அட்லா தானே, பொண்ணு பார்க்க அப்படியே அவளே மாதிரியே இருக்கால அப்படின்னு சொல்லி அவர் குயின் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. சரி நான் ஷீல்டு ஹீரோ கூட போயிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அட்லா ரொம்பவே வருத்தப்பட்டு இருக்கா. எல்லாரும் தனித்தனியா பிரிஞ்சு ஃபாரஸ்ட்ல தேடிட்டு இருக்காங்க. தனியா டிராவல் பண்றவங்கள தான் அந்த பேண்டிட் லீடர் அட்டாக் பண்ணுவான்னு சொன்னாங்க. அவன் என்ன இன்னும் காணோம் அப்படின்னு நம்ம ஹீரோ தேடிட்டு இருக்கான். ராஃப் ராஃப் அப்படின்னு சொல்லி ராஃபி வந்துட்டு நம்ம ஹீரோவை ஏதோ ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறா. ராஃபி எதையோ கண்டுபிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவா அதை ஃபாலோ பண்ணி போய் பார்த்தா ஸ்பியர் ஹீரோ மோட்டையாசுவும் ஸ்வாட் ஹீரோ ரெண்டும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் மோட்டையாசுவோட ஸ்பியர் வர கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. ரெண்டுமே மாஸ்க் போட்டுக்கிட்டு பார்க்க வித்தியாசமா இருக்கான். என்னதான் நடக்குது அப்படின்னு நம்ம ஹீரோக்கு ஷாக்கிங்கா இருக்கு. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. மைண்ட் கூட தானே அந்த ரென் போனா இப்போ என்னடான்னா ஈவில் வில்லன் மாதிரி மாஸ்க் போட்டுட்டு இருக்கான். அதுவும் மோட்டையாசுவும் அவனும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்கு நம்ம ஹீரோக்கு ஒன்றும் புரியல. நெக்ஸ்ட் எபிசோட்ல இருந்தா கதையை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போகும். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.